என் பேர் பூபதிங்க. நம்ம வேதாஸ் ரெஸ்டாரண்ட் அண்ட் கேட்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் தினத்துக்கு வந்து வருஷ வருஷம் இதை வந்துட்டு இந்த ஒரு ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம். நாம பாசிட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் சிக்ஸ்த்துலேருந்து மார்ச் எயிட்டீன்த் வரைக்கும் நம்ம இந்த கான்டெஸ்ட் ரன் பண்ணுறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேதாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு மாமியார் மருமகள் அவங்க ஃபேமிலியாக வந்து ஒருத்தருக்கு தேவையான உணவை இன்னொருத்தங்க ஊட்டி விட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஃபுட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரீயாக பண்ணுறோம். ஒரே விஷயம் என்னென்னா ஃபுட்டு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாது. அவங்க ஹாஃப் பர்சன்ட் குவான்டிட்டி அந்த மாதிரி கேட்டாங்கனாலும் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு சர்வ் பண்ண தயாராக இருக்கோம். மாமியார் கையால் அவங்க ஃபுட்டு எதுவும் சாப்பிடக்கூடாது, மருமகள் கையால் மட்டுமே தான் சாப்பிட்ணும். அதே மாதிரி மருமகள் மாமியார் கையால் மட்டுமே தான் சாப்பிட்ணும். இதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. நிறையா மாமியார் மருமகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ரெகுலராக இயர்லி இயர்லி வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இதை பார்க்குறப்ப உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமியார் மருமகள் அப்படின்னாவே கான்ட்ரவர்சியான விஷயங்கள்லாம் எல்லா பக்கமுமே பேசப்படுது. அப்படியெல்லாம் இல்லை, மாமியார் மருமகள் ஒற்றுமையாக இருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள விட்டு கொடுத்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இது. அப்படி ஏதாவது சங்கடங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரப்போ அவங்க வந்து அதை மறந்துடுறாங்க. அந்த ஒரு இதை வந்து மறந்துட்டு நாங்கள் மறுபடியும் நட்பாக பழகுறோம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக நாம் இதை பண்ணுறோம்.